ஒரு விஷயம் புதுசாக இருக்குன்னா அது ரொம்ப பிடிக்கும். பணிவு, பாசம், அன்பு இதுக்கெல்லாம் கட்டுப்படக்கூடியவர்கள். ஆனால் எதை இழக்கணும் எதை இழக்கக்கூடாதுன்னு சமயோஜிதமாக ஆண்டவன் சொல்லி கொடுப்பார். ஆனால் நம்ம தான் புரிஞ்சிக்க மாட்டோம். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. மகர ராசிக்காரர்கள் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பிரம்மாண்டத்தை வெளியில் காட்டிக்காதீங்க. பிரம்மாண்டமே வேணாம். ஒரு ஐஃபோன் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐஃபோனை வெளியில் காட்டிக்க வேணாம். சின்னதாக ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று கையில் வச்சுங்க. அப்போ தான் நமக்கு என்ன ஆகும்னா திருஷ்டிகள் படாது. நிறைய பேர் நமக்கு திருஷ்டியினால் மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப நிம்மதியும் திருஷ்டியினால் விலகும். அந்யோன்யம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள அந்யோன்யங்கள் இந்த திருஷ்டினால விலகும். நிறைய திருஷ்டி அடிபடும். அதனால தான் நமக்கு ஆண்டவனே ராஜயோகத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் மகரத்துக்கு அந்த ராஜயோகம் பார்த்தீங்கன்னா போராடி கிடைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, மகர ராசிக்கு ராஜயோகம் கிடைக்கிறது எந்த சூழ்நிலையில கிடைக்கும்? திடீர்னு ஒருத்தர் உங்களை கூப்பிடுவார், இந்த வேலையை செய்ப்பா அப்படின்னுவார். மறுக்கவே கூடாது, பட்டுன்னு செய்யணும். மறுக்காம நீங்க செய்யக்கூடிய சில காரியங்கள் உங்களுக்கு ராஜயோகத்துக்கு வழி கொடுக்கும். நல்லா ரொம்ப தெளிவா தெரிஞ்சுங்க. இதான் சிம்பிள். திடீர்னு உங்களுக்கு ஒருத்தர் கூப்பிட்டு ஒன்று சொன்னார்னா செய்யணும், அது யாராக இருந்தாலும் சரி.